இவங்க வந்து ஏன் அசைவ உணவு எடுக்கக்கூடாது அப்படின்னா, பொதுவாக நம்மளோட குணநலங்களை தீர்மானிக்கிறதுல அதிக பங்கு வந்து நம்ம சாப்பிடக்கூடிய இந்த உணவு தான் அப்படின்னு சொல்லி மருத்துவ ஆராய்ச்சியே சொல்லுது. நம்ம எந்த மாதிரியான சாப்பாடு எடுத்துக்கிட்டோமோ அந்த மாதிரியான ரியாக்ஷன், அந்த மாதிரியான குணம் நமக்கு வெளிப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது மூன்று விதமான குணங்கள், அதாவது ரஜஸ், தமஸ், சாத்வீக. ஸோ இந்த ரஜஸ், தமஸ், சாத்வீக. இந்த ரஜஸ் அப்படின்னா ஒரு முரட்டுத்தனமான ஒரு குணம், வேகம் அதிகம் கொண்ட ஒரு குணம், அவசரப்படக்கூடிய குணம். நம்ம இதை அடுத்த பதிவுகளை நம்ம ரொம்ப விரிவாக்கமாக பார்ப்போம். இப்போ நான் அதை சுருக்கமாக சொல்லிடுறேன். அடுத்து தமஸ். தமஸ் அப்படின்னா ரொம்ப மந்தமான ஒரு நிலையான, மந்தமான ஒரு